Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலைவேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக மீண்டும் உங்களை இந்த காலை வேளையில சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நேற்று இரவு வரைக்கும் உங்களோடு கூட போராடின எல்லா சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிக்கப் போகிறார். உங்களுடைய போராட்டம், பிரச்சனை, பலவீனம் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் ஒரு விடுதலை கொடுக்க இந்த காலை வேளையிலே வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்கள் புஸ்தகம் 31ஆம் சங்கீதம் 14 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவருடைய கைக்கும் என்னை தப்புவியும். அல்லேலூயா. என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மை சுற்றிருக்கிற சத்துருக்கள், நம்மை துன்பப்படுத்துகிற கூட்டங்கள், நம்மை நாம் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்மை சூழ்ந்திருக்கலாம். இவர்களெல்லாமா என்று சொல்லத்தக்கதான ஒரு கூட்டம் நமக்கு எதிராக எப்போதுமே எழும்பியிருக்கும். நாம் நினைத்து பார்க்க முடியாத சூழ்நிலைகளாக நமக்கு விரோதமாய் வரும். மனம் கலங்காதிருங்கள். தாவீதை பாருங்கள். சவுலுக்கு தாவீது ஒரு தீங்கும் செய்யவே இல்லை. சவுலுக்கு தாவீது நன்மை செய்த மனுஷன். ஆனால் தாவீது நிமித்தம் சவுல் பொறாமை கொண்டதினாலே தாவீதை கொல்லும்படி அவனை ஒவ்வொரு முறையும் பின்தொடர்ந்தான். கர்த்தரோ தாவீதின் காலங்களை அவர் கரத்திலே அவர் கொண்டிருந்ததினாலே தாவீதை தப்புவித்தார். மனம் கலங்காதிருங்கள். உங்களை பின்தொடர்ந்து வருகிற சத்துருக்கள், வேலை செய்கிற இடத்துல, குடும்ப சூழ்நிலை, எந்த சூழ்நிலை இருந்தாலும் உங்கள் காலங்கள் கர்த்தர் கரத்தில் இருக்கிறது. எந்த ஆபத்து பொல்லாப்பு தீங்கும் நேரிடாமல் காத்துக்கொள்வார். அல்லேலூயா. எப்பேற்பட்ட சத்துரு உங்களை சூழ்ந்திருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை தப்புவிப்பார். குடும்பத்தை, பிள்ளைகளை, சகலத்தையும் தப்புவிப்பார். அது மாத்திரமல்ல, தானியேல் பாபிலோன் தேசத்தில் உண்மையுள்ளவனாய், மூன்று வேளை தவறாமல் ஜெபிக்கிறவனாய், கர்த்தருடைய சாட்சியாய் அவன் வேலை செய்தான். நீதிகேடு செய்யாத ஒரு மனுஷன். ஆனால் அவனுக்கு சுற்றிலும் இருந்த சத்துருக்கள் அவனை பொய்யான குற்றம் சாட்டி அவனை சிங்கக்கபிலே போடும்படிக்கு அவனை எல்லா விதத்திலும் சிக்க வைத்தாலும், சிங்கக்கபிலே போடும் பொழுது தானியேல் அதற்கு முன்பாக தவறாத ஜெபத்தை ஏறெடுத்தான். பிரச்சனைகள் சூழும் பொழுது, போராட்டங்கள் சூழும் பொழுது, எல்லா சூழ்நிலை நமக்கு விரோதமாய் காணப்படும் பொழுது நீங்கள் மனம் கலங்காதிருங்கள், தேவன் நோக்கி ஜெபிக்க ஆரம்பிங்கள். கர்த்தர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்து தானியேலை சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு தப்புவித்தார். கவலைப்படாதிருங்களுக்கு எதிரான நிறைய சிங்கங்களின் வாய் போல அநேக மனுஷீக ஆவிகள், குற்றச்சாட்டுகள், பிசாசுடைய கிரியைகள் உங்களை நாசப்படுத்தும்படி வந்தாலும் வேதம் என்ன சொல்லுகிறது? தானியேலை ஒன்றும் சேதப்படுத்தவில்லை, சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி காப்பாற்றினார். உங்களையும் எந்த சேதம் இல்லாமல் குடும்பத்தை, வேலையை, சம்பாத்தியத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்களுக்கு உண்டான எதுவும் சேதம் இல்லாமல் உங்கள் சுகபலன் ஆரோக்கியம் சேதமில்லாமல் காப்பாற்றுவார். அல்லேலூயா, தப்புவிப்பார். கடைசியாக பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் கர்த்தருக்காக உண்மையாய் வைராக்கியமாய் அவர்கள் ஊழியம் செய்த காலத்திலே அவருக்கு விரோதமான கூட்டத்தார் அவருடைய சிறைச்சாலையில போடுவித்தார்கள். ஆனாலும் அந்த நடுராத்திரி என்ற அந்த நேரத்திலே, அவர்கள் கட்டப்பட்ட நேரத்தில் கர்த்தரை துதித்து ஆராதித்தார்கள். ஆண்டவர் ரெண்டு பேரையும் தப்புவித்தார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்கள் எந்த சமயத்தில் மனம் கலங்காமல் கர்த்தரை துதியுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் காலங்கள் உமது கரத்திலே நீர் வைத்திருக்கிறீர் என்று விசுவாசித்து எங்களை துன்பப்படுத்துகிற ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருக்களின் கைக்கு எங்களை தப்புவிக்கிறவராய் இப்பொழுது வெளிப்படுகிறீர். ஒவ்வொருவர் குடும்பத்தையும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள், ஒவ்வொரு கணவன் மனைவி, ஒவ்வொருடைய வேலை, சம்பாத்திய, ஊழியம், ஒவ்வொருடைய ஆவி ஆத்ம சரீரத்தை நீர் கரத்தில் வைத்திருக்கிறீரப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கரத்தில் வைத்திரு. எங்கள் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறபடினாலே எப்பொழுது ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி தைரியப்படுத்தி எல்லா சவுல் போன்ற ஆண்டவரே சிங்கங்கள் போன்ற சிறைச்சாலை போன்ற எல்லாவற்றிலிருந்து விடுவித்து தப்புவிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். இப்பொழுது பயம், குழப்பம், திகில், என்ன ஆகிவிடுமோ, இதாகிவிடுமோ என்றெல்லாம் பயந்து கலங்கி இருக்கிற ஒவ்வொரு உள்ளத்தையும் விடுவித்தருளும் அப்பா. காலங்களை உமது கரத்தில் வைத்திருக்கிற வியாதி, படுக்கை, போராட்டங்கள், மரண பயங்கள், தீமைகள், எல்லா விதமான போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் விலக்கி விடுவித்து நீர் தப்புவிக்கிற தேவனாய் கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் ஜெயமெடுத்த தேவன் இப்பொழுது ஒவ்வொருவரை தொட்டு சுகமாக்கி பலப்படுத்தி ஆரோக்கியத்தை கட்டளையிட்டு காலங்களை நீர் வைத்திருக்கிறீர் என்று தீர்க்காயுசும் பலனை சுகத்தை கொடுத்து ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தொடர்ந்து தப்புவிப்பார். நீங்கள் மனம் கலங்காதிருங்கள்.